தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். திருப்பூர் மாவட்ட சிறையிலிருந்து கைதி சூர்யா தப்பிய விவகாரம் தொடர்பாக தற்போது 5 பேர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் பாலாஜி பாஸ்கர். பாலாஜி, விவரங்களை பதிவு செய்யலாம்.
பாலவேல், அதாவது திருப்பூர் மாநகராட்சி நல்லூர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதியில் வழிப்பறி செய்த வழக்கில் சூர்யா என்பவர், தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி பாரதி நகர் பகுதியைச் சேர்ந்த சூர்யா என்பவர் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற காவலில் திருப்பூர் மாவட்ட சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் வழக்கம் போல, அதாவது நேற்று முன்தினம் சனிக்கிழமை அன்று மாலை அனைவரும் இருக்கிறார்களா என ரோல் கால் வருகை பதிவு செய்யப்பட்ட போது ஒரு நபர் மட்டும் குறைந்திருப்பது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து யார் இல்லை என சரிபார்த்த பொழுது சூர்யா இல்லாதது தெரிய வந்தது. மேலும் சிறை முழுவதும் ஆய்வு செய்த பொழுது சிறையின் பின்பகுதி வழியாக அவர் இரும்பு வலை மூலமாக, அதாவது இரும்பு வலையில் இருந்த ஓட்டை மூலமாக தப்பிச் சென்றது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து திருப்பூர் வடக்கு காவல் நிலையத்தில் இந்த சம்பவம் தொடர்பாக புகார் அளிக்கப்பட்டு தொடர்ந்து தப்பி ஓடிய சூர்யாவை போலீசார் தேடி வருகின்றனர். இந்த சம்பவம் மிகவும், அதாவது காவலர்கள் அலட்சியமாக செயல்பட்டதாக கூறி கோவை மத்திய சிறை கண்காணிப்பாளர் செந்தில்குமார் திருப்பூர் மாவட்ட சிறையில் வந்து ஆய்வு செய்து பின்னர் 5 காவலர்களை பணியிடை நீக்கம் செய்து உத்தரவிட்டிருக்கிறார். அதன்படி சிறையின் உதவி சிறை அலுவலராக இருக்கக்கூடிய கங்காராஜன், சீதா மற்றும் முதல்நிலை காவலர் ராஜபாண்டி, இரண்டாம் நிலை காவலரான சக்திவேல், ரவிக்குமார் என 5 பேரை பணியிடை நீக்கம் செய்து தற்பொழுது உத்தரவிட்டிருக்கிறார். பாலவேல்.
விவரங்களுக்கு நன்றி பாலாஜி.